மகாலட்சுமியின் புஷ்ப அலங்கார சேவை. ஆவணி முதல் வெள்ளிக்கிழமை சிம்மமாசே என்று சொல்லக்கூடிய விதத்தில் புஷ்பங்கில் காட்சி தருகிறார்கள் மகாலட்சுமி ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயான அலர்மேல் மங்கை தாயார். கண்ணுக்கு குளிர்ச்சி, மனதில் ஒரு தெம்பு, புத்தியில் ஒரு தெளிவு, செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் அனைத்திலுமே தெளிவை காண முடியும். தெளிவை கொடுக்கக்கூடியவள் பத்மாவதி தாயார் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி ஸ்வரூபமான அலர்மேல் மங்கை தாயார். நம்ம என்னதான் கர்மவினை பாபவினை செய்தாலும் அதிலேருந்து நமக்கு விலக்கு கொடுத்து காப்பாற்றணுன்ற கருணையுள்ளம் கொண்டவள் மகாலட்சுமி ஸ்வரூபமான அலர்மேல் மங்கை தாயார். திருவேங்கடமுடையானின் தர்மபத்னி, லோகமாதா ஜெகன்மாதா லோகரட்சகி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய அப்பேற்பட்ட தாயான மகாலட்சுமி ஸ்வரூபமான அலர்மேல் மங்கை தாயார் புஷ்பங்கி சேவையில் சேவை சாதிக்கிறார்கள். இது அனைத்துமே உங்கள் குடும்ப சேமத்திற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. ஒவ்வொருடைய குடும்பக்ஷேமம், ஒவ்வொருடைய வீடுகளில் நடக்க வேண்டிய தலைப்பட்ட மங்கள காரியங்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணத்திலிருந்து குழந்தை பேற்றிலிருந்து சரி, வீடு வாங்குவதிலும் இருந்து சரி, இவை அனைத்திற்குமே ஒன்று சேர பிரார்த்தனை செய்து பிரார்த்தித்து இந்த புஷ்பங்கி சாற்றப்பட்டுள்ளது. நின்ற கோலமாக நின்று சேவை சாதிக்கிறார்கள் மகாலட்சுமி தாயார். அகிலாண்ட ஈஸ்வரியாக நின்று சேவை சாதிக்கிறார்கள். நம்முடைய மனதில் தெளிவு ஏற்பட வேண்டும், தெம்பு ஏற்பட வேண்டும். நாமும் நம்மை புரிந்து கொண்டு பக்தி மார்க்கத்தில் செல்ல வேண்டும். இறையை வணங்க வேண்டும், இறை சிந்தனை வேண்டும், இறை நாமத்தை சொல்லி பழகிக்கொண்டு வாழ வேண்டும். ஏன்னா என்னதான் வாழ்க்கை வாழ்ந்தாலும் கடைசியில் முடிவு என்பது முகுந்தன் கையில் தான் உள்ளது. அந்த முகுந்தனின் தர்மபத்னியே பத்மாவதி தாயா என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வணங்குவோம், அவர்கள் பாதம் பற்றி கொள்வோம். உன்னை விட துணி யார் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எங்களை காப்பாற்றுவதற்கு, எங்களை காத்து ரட்சிப்பதற்கு உங்களை விட சிறந்த தெய்வம் யார் என்பதை ஆத்ம விசாரணை செய்து கொண்டு நான் தெளிவடைந்தேன், தெளிவாக இருக்கிறேன். என்னுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் பட முடியாத இனி துயரம் பட்டதெல்லாம் போதும் என்று சொல்லக்கூடிய மனதளவில் உடல் அளவில் ஏற்பட்ட காயங்கள் அனைத்துக்குமே மருந்தாக நிற்கக்கூடியது உன்னுடைய நாம பலம். உன்னை கண்டு உன்னை என் மனதில் நிறுத்தி அதன் மூலம் நான் தெளிவை கண்டேன், தெளிவாக இருக்கிறேன் தாயே. மனம் நிம்மதி அடைகிறது உங்களை காணும்போது. என் இல்லம் தேடி வந்து எங்களை ரட்சிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயே, மலர் அலங்காரத்தில் தங்களை காணும்போது மனதில் ஆனந்தம், தெளிவு, அனைத்து காரியங்களும் ஜெயமாகி விட்டது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் நின்று கொண்டு சேவை சாதிக்கிறீர்கள் தாயே. உங்களை வணங்குகிறேன். உங்களை வணங்கி வணங்கி நிற்கிறேன் என்பதற்காகவே அத்தாட்சியாக உங்களுடைய அஸ்தத்திலிருந்து உத்தரவு கொடுத்திருக்கிறீர்கள். இதை புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து நடக்க வேண்டும் என்பதற்காகவே சேவை சாதித்து அல்வாளிக்கிறார்கள் மகாலட்சுமி ஸ்வரூபியான பத்மாவதி தாயார். பற்றுவோம் அவர் பாதம், சொல்லுவோம் அவர் நாமம். மகாதேவே வித்மகே விஷ்ணு பத்னி திமி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயா.